வணக்கம், நான் டாக்டர் ஜே Vignesh Shankar. என்கிட்ட நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. மனதனுடைய முக்கியத்துவம் எங்களுக்கு தெரியும், மனம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வடிவமைக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாங்க தினசரி அதிகாலை எந்திரிச்சு தியானம் பண்றோம், பிரார்த்தனை செய்யறோம், உடற்பயிற்சி செய்யறோம், இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி நிறைய பயிற்சிகள் செய்யறோம், குறிப்பா ஈர்ப்பு விதியினுடைய அந்த விஷுவலைசேஷன் டெக்னிக்லாம் பண்றோம். அப்படி இருந்தும் எங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வருது, எங்களுக்கு தேவையான விஷயங்களை ஈர்க்க முடியல, அதற்கு நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கான பதிலை இந்த வீடியோல நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேங்க. நீங்க அதிகாலை மற்றும் இரவு செய்யக்கூடிய பயிற்சிகள் உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானதுங்க, உங்களுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆனா காலை பயிற்சி செய்ததுக்கு அப்புறமும் இரவு பயிற்சி செய்ய போறதுக்கு முன்னாடியும் அந்த இடைப்பட்ட நேரத்துல என்ன மாதிரி மனநிலையில நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நமக்கு வெவ்வேறு சூழ்நிலைகளை கொண்டு வருதுங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்ப நம்ம சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும். எதிர்பாராத விஷயங்கள், அதாவது எதிர்மறையான விஷயங்கள் நடக்கும்போது நம்ம பயந்து போயிடுறோங்க. உதாரணத்துக்கு வேலை தொழில தோல்வியா இருக்கலாம், பொருளாதார வீழ்ச்சியா இருக்கலாம், உடல் உபாதையா இருக்கலாம், உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம். இந்த மாதிரி நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோம்? கடவுள் நம்மளை தண்டிச்சிட்டாரு, இது என்னுடைய கர்மா, இல்ல என்னுடைய தலையெழுத்து இது, அதனாலதான் நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சிந்தனைக்குள்ள போயிரும். இப்படி நம்ம சிந்திக்கும் போது நம்மளுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான நினைவுகள் அதிகமா வெளிப்பட ஆரம்பிக்குங்க. நம்ம ஒரு இயந்திரம் போல செயல்பட ஆரம்பிச்சிரும். காலை மற்றும் இரவு நம்ம செய்யக்கூடிய பயிற்சிகள் நமக்கு நன்மை தந்தாலும் இந்த இடைப்பட்ட நேரத்துல நம்ம அதிகப்படியான பயம் சார்ந்த உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது நம்ம ஒரு பயாலஜிக்கல் மேக்னெட்டிக் ஃபீல்டு மாதிரி எதிர்மறையான விஷயங்களை அதிகமா நம்ம வாழ்க்கையில ஈர்க்க ஆரம்பிப்போங்க. நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா அதிகப்படியான அன்பு சார்ந்த உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்தணுங்க. நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும், அதுவும் குறிப்பா எதிர்மறையான விஷயங்கள் நடக்கும்போது மனம் தளராமல் நம்பிக்கையோட எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற கண்ணோட்டத்துல நம்ம வாழணுங்க. நமக்கு ஏற்பட்ட இந்த தோல்வி தற்காலிகமானது, எதிர்காலத்துல நம்ம செய்ய போற சாதனைக்கான திறவுகோல் அப்படிங்கிற ஒரு புரிதலோடு நம்ம இருக்கணுங்க. நம்மளை படைத்த அந்த இறை சக்தி, அந்த பிரபஞ்ச சக்தி எல்லா நேரத்திலையும் நம்ம கூட தாங்க இருக்கு. இந்த புரிதலோடு நம்ம இயங்கும் போது நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம ஈர்க்க முடியுங்க. ஒரு மனநல ஆலோசகர்கிட்ட அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பணக்கார பெண் ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்காங்க. அவங்களுடைய கஷ்டங்களை போய் சொல்லியிருக்காங்க. தற்கொலை எண்ணங்கள் அவங்களுக்கு அதிகமா வரதா சொல்லியிருக்காங்க. குடும்பத்துல நிம்மதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட அந்த மனநல ஆலோசகர் அவங்களுக்கு உத்வேகம் அளிக்கக்கூடிய பயிற்சிகள் சொல்லி கொடுத்திருக்காரு, நிறைய ஆலோசனைகளும் கொடுத்திருக்காரு. ஆனா அந்த பெண் அதை கேட்கிற மாதிரி இல்லைங்க. மறுபடியும் மறுபடியும் அவங்க பிரச்சனைகளே சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்ட அந்த மனநல ஆலோசகர் அவங்க ஆபீஸ்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணை கூப்பிட்டிருக்காரு. அதாவது கூட்டி பெருக்கி வேலை பார்க்கக்கூடிய அந்த பெண்ணை கூப்பிட்டு அந்த பெண்ணுடைய வாழ்க்கை அனுபவத்தை அந்த பணக்கார பெண் கிட்ட சொல்ல சொல்லியிருக்காருங்க. அந்த வேலைக்கார பெண் தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பஸ் ஆக்சிடென்ட்ல தன்னுடைய கணவனையும் மகனையும் அவங்க இழந்ததா சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல அவங்க மனம் உடைஞ்சு போயிட்டாங்க. பல வாரங்கள் வீட்டுக்குள்ளேயே அவங்க முடங்கியே இருந்திருக்காங்க. ஒரு நாள் அந்த ஊர்ல பலத்த மழைங்க.
வீட்டுக்கு வெளியில ஒரு பூனை கத்துற சத்தம் அவங்களுக்கு கேட்டிருக்கு. உடனே கதவை திறந்து போய் பார்த்திருக்காங்க. அந்த மலையில ஒரு பூனைக்குட்டி நனைஞ்சு தவிச்சுக்கிட்டு இருந்திருக்குங்க. அந்த பூனைக்குட்டியை அவங்க காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அதுக்கு தேவையான உணவை கொடுத்துருக்காங்க. அடுத்த நாள் அவங்க ஒரு ரூம்ல உட்கார்ந்து அழுதுட்டு இருந்திருக்காங்க. அந்த பூனை அவங்கள தேடி வந்து அவங்க மடியில ஏறி உட்கார்ந்து அதனுடைய அன்பை வெளிப்படுத்திருக்குங்க. இன்னைக்கு வரைக்கும் தனக்கு யாரும் இந்த பூமியில இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு தனக்காக ஒரு ஜீவன் வாழ்ந்துகிட்டு இருக்குன்ற ஒரு சந்தோஷம் அன்னைக்கு கிடைச்சதுங்க. அன்னையில இருந்து அந்த பூனை அந்த வீட்டுல ஒரு அங்கமா இருக்குங்க. அது மாதிரி நிறைய வாயில்லா ஜீவன்களை அவங்க வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பெண் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கப்ப நிறைய சிறு குழந்தைகள் உணவுக்காக கையேந்தி நிக்கிறத பார்த்திருக்காங்க. அவங்கள விசாரிக்கிறப்ப அவங்க எல்லாம் தாய் தந்தையர் இல்லாத பிள்ளைகள் அப்படின்றத தெரிஞ்ச உடனே அந்த பிள்ளைகளுக்கு தேவையான உணவு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அந்த பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை அவங்களால முடிந்தவரை வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த பிள்ளைகளும் அவங்க மேல அதிகமான அன்பை வெளிப்படுத்திருக்காங்க. ஒரு கட்டத்துல அந்த பிள்ளைகளை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்களோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கணவனையும் மகனையும் இழந்த அன்னைக்கு கடவுள்கிட்ட அவங்க நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதாவது, எதற்காக என் கணவனையும் மகனையும் என்கிட்ட இருந்து பறிச்சீங்க, எதற்காக என்னை தனிமைப்படுத்துனீங்க, எதற்காக இந்த தண்டனை அப்படின்ற கேள்விக்கான பதில் இன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்சதா சொல்றாங்க. அதாவது எத்தனையோ தாய் தந்தையை இழந்த குழந்தைகளுக்கு தான் இன்னைக்கு ஒரு தாயாவும் தந்தையாவும் இருக்கிறத அவங்க உணர்ந்திருக்காங்க. எத்தனையோ வாயிலா ஜீவன்களுக்கு தான் ஒரு பாதுகாவலனா இருக்கிறதா அவங்க இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. தன்னுடைய இறந்து போன கணவன் மற்றும் மகனுடைய அன்பை தாய் தந்தை இல்லாத பல குழந்தைகள் மூலமாக பல மடங்கு அவங்க பெறுவதா சொல்லியிருக்காங்க. அந்த வேலைக்கார பெண்ணுடைய வாழ்க்கை அனுபவத்தை கேட்ட அந்த பணக்கார பெண்ணுடைய கண்கள்ல கண்ணீர் வந்துருச்சுங்க. பல போராட்டத்துக்கு மத்தியிலையும் தன்னம்பிக்கையோட வாழக்கூடிய அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை ஒப்பிடும்போது தன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை பெரிதில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட அந்த இடத்தை விட்டு போயிருக்காங்க. நாமும் நம் வாழ்க்கையில நிறைய இலக்குகளை நிர்ணயிக்கிறோங்க. சில நேரம் அந்த இலக்குகளை அடைய முடியாத சூழல் ஏற்படுதுங்க. அந்த நேரத்துல நம்ம மனம் தளராமல் நம்பிக்கையோட எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட செயல்படும் போது என்ன விஷயத்த நம்ம அடையணும்னு நினைச்சு தோல்வி அடைஞ்சோமோ அதை விட பிரம்மாண்டமான விஷயத்த நம்மளை படைத்த இறைசக்தியின் மூலமாக நம்ம வாழ்க்கையில நடத்தி காட்ட முடியுங்க. இன்னைக்கு நாம் அனைவரும் ஒரு முடிவெடுப்போங்க. இப்ப எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நம்ம இருக்கலாம், பல பிரச்சனைகளோட கூட இருக்கலாங்க. ஆனா இந்த தருணத்துல நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம வாழ்க்கையை வாழும்போது இந்த பிரச்சனையில இருந்து விடுபடுவது மட்டும் இல்லாமல் நமக்கு வாழ்க்கையில தேவையான எல்லா விஷயங்களையும் நம்மளால ஈர்க்க முடியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னுடைய YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணுங்க. என்னுடைய ஃபேஸ்புக்ல என்னுடைய அக்கௌண்ட் டாக்டர் விக்னேஷ் சங்கர், அதுல நீங்க என்ன ஃபாலோ பண்ணலாம். நன்றி.